இப்போ நல்லா ஆறியாச்சு. இப்போ ஜாரில் சேர்த்தாச்சு. நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கு குழம்புலாம் டேஸ்ட்டாக வரும். பண்ணுறதுக்கு உங்களுக்கு 10 பத்தே 10 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு வேலை முடியும். இப்போ ஜார் கழுவுன தண்ணி முதல் பாதி உப்பு போட்டால் இப்போ பாதி உப்பு. இந்த கிரேவி வந்து உங்களுக்கு ஜூஸியாக அப்படியே குழு குழுன்னு க்ரீமியாக வரும். ஏதோ நீங்கள் இதில் வந்து நிறைய க்ரீம் சேர்த்த மாதிரி ஃப்ளேவர் வரும். இது நான் பொரிகடலை போட்டிருக்கேன். பொரிகடலை இல்லாமல் நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டு நான் இன்னுமே டேஸ்ட்டாக வரும். இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். Hello friend, back to Bhavani lifestyle. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு முட்டை உடச்சி ஊற்றி ஒரு சின்னதாக ஒரு கிரேவி. நம்ம சவுத்தில் வந்து முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு வந்து புளி தேவை, கண்டிப்பாக தேங்காய் தேவை. இது வந்து இப்போ நான் நார்த் சைடில் உள்ள வைக்க போகிறேன். ஹோட்டல்லாம் எப்படி வைக்கிறாங்க அந்த மாதிரி நமக்கு இன்றைக்கி தேங்காவும் வேண்டாம், புளியும் வேண்டாம். சரிங்களா? வாங்க நம்ம நார்த் சைடுக்காரங்க எப்படி முட்டை கிரேவி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். என்னென்ன பொருள் எடுத்துருக்கேன்னா, பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பின்ன அதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி, பூண்டு, முட்டை, பொரிகடலை. இந்த பொரிகடலை வந்து இங்கே உள்ளவங்க நார்த் சைடுக்காரங்க ஒயிட் முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக முந்திரி எடுப்பாங்க. ஒரு 10-20 முந்திரி எடுப்பாங்க. நம்மள்ட்ட முந்திரி இல்லாதனால நம்ம பொரிகடலை எடுத்திருக்கோம். வாங்க இப்போ நம்ம வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த வெங்காயத்தை வந்து நமக்கு ரோஸ்ட் பண்ண வேண்டாம். லேசாக எண்ணெயில் அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் லேசாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் 4-5 பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு. இதில் வந்து இந்த அண்டா கிரேவிக்கு வந்து ரெட் கலரில் வரக்கூடாது. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்கணும். அதனால நான் ஒரு 5-6 பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். ஃபைனலில் மிளகாத்தூள் போடுவேன் கொஞ்சமாக. இதை வந்து நம்ம கருக விட்டுறக்கூடாது. லேசாக நல்லா வந்து ஒரு வறுபட்டாலே போதும். இதில் நம்ம புளிப்புன்னு சேர்க்கனால ஒரு 5-6 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். இதையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பெரிய ஜீரகம் கொஞ்சமாக, கொஞ்சமாக சின்ன ஜீரகம். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட்டா இந்த மசாலாலாம் கருகாது, நல்லா சீக்கிரம் நமக்கு வந்து குக்காகி கிடைக்கும். அதனால எப்போவுமே உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேன். இந்த ஸ்டேஜில் காஜு இருந்தால் சேர்த்துக்குங்க. நம்மள்ட்ட காஜு, பிஸ்தா, பதாம் எதுவுமே இல்லாதனால நான் வந்து இப்போ 2 ஸ்பூன் பொரிக்கடலையோ பொட்டுக்கடலையோ ரெண்டும் ஒன்று தான். ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. எங்கள் திருநெல்வேலி பக்கம் வந்து பொரிகடலை சொல்லுவாங்க, சில இடத்துல பொட்டுக்கடலை சொல்கிறாங்க. அதையும் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனியா பவுடர், ஜீரகத்தூள், கலர் இல்லாத காய்ந்த மிளகாத்தூள். இதை அப்படியே நம்ம நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்கலாம்.
இந்த மசாலாவுமே கரிஞ்சிடக்கூடாது. லேசாக அந்த வெங்காயம் தக்காளி கூட இந்த மசாலா போட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். எண்ணெயில் போட்டு இப்போ நல்லா ஆறியாச்சு. இப்போ ஜாரில் சேர்த்தாச்சு. நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கு குழம்புலாம் டேஸ்ட்டாக வரும். தாளிச்சிக்கலாம். கடுகு, இந்த குழம்புக்கு நிறைய காரம் சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெரிய ஜீரகம், கொஞ்சமாக சின்ன ஜீரகம், கருவேப்பிலை, ஒரே ஒரு குட்டி வெங்காயம், ஒரே ஒரு குட்டி தக்காளி. இது அப்படியே பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நான் எந்த ஒரு மசாலாவும் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா எல்லா மசாலாவும் போட்டு நம்ம எல்லாம் வறுத்து அரைச்சிட்டோம் பார்த்திங்களா. இது பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆகிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். லஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 10 10 நிமிஷம் தான் ஆகும், டக்குன்னு வேலை முடியும். இப்போ ஜார் கழுவுன தண்ணி, முதல் பாதி உப்பு போட்டால் இப்போ பாதி உப்பு. இந்த கிரேவி வந்து உங்களுக்கு ஜூஸியாக அப்படியே குழு குழுன்னு க்ரீமியாக வரும். ஏதோ நீங்கள் இதில் வந்து நிறைய க்ரீம் சேர்த்த மாதிரி ஃப்ளேவர் வரும். இது நான் பொரிகடலை போட்டிருக்கேன். பொரிகடலை இல்லாமல் நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டு நான் இன்னுமே டேஸ்ட்டாக வரும். இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் கேஸ் அப்படியே சிம் பண்ணிடணும். முட்டையை டைரெக்டாக ஊற்றாமல் இப்படி கிண்ணத்தில் ஊற்றி ஊற்றிடலாம். ஒன்று மேலே ஒன்று ஊற்றாமல் சுற்றி இப்படி ஊற்றிடலாம். ரொம்ப பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி எப்படின்னா உடம்பு சரியாதவங்க, குழந்தைங்களாம் காரம் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு இது ரொம்ப செட் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் இது ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இது பரோட்டாக்கெலாம் வேறு லெவலாக வரும். இப்போ முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரண்டி போட்டுறவே கூடாது. ஒரு கைப்பிடி அளவு கஸ்தூரி மேத்தி எடுத்து மேல்ட்டால் இப்படி தூவி விட்டு மீண்டும் இப்படி மூடி வச்சா 5 நிமிஷத்தில் முட்டை கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நான் கரண்டி எதுவுமே போடலை. இப்போ லேசாக போட்டு பார்க்கலாம். இப்போ முட்டை எல்லாமே மேலே வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நான் சொல்லலை, 10 நிமிஷம் தான் எடுக்கும், நிறைய டைம் எடுக்காது. இதில் நான் மல்லிக்கீரைலாம் எதுவும் போடல. நம்ம கஸ்தூரி மேத்தி போட்டனால அப்படியே அந்த அளவு இது ஒரு டேஸ்ட் வரும். கஸ்தூரி மேத்தி நம்ம எந்த ஒரு இதை மாதிரி நார்த் சைடுக்காரங்களாம் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. 10 நிமிஷத்தில் குழு குழுன்னு ஜூஸியாக நார்த் சைடு நார்த்துக்காரங்க செய்கிற மாதிரி நம்ம அண்டா மசாலா கிரேவி ரெடி. இதுக்கு சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு இப்போ நான் ட்ரை சப்பாத்தி பண்ணிட்டேன். ட்ரை சப்பாத்தினா ஆயிலு கீ எதுவுமே அப்லோட் பண்ணல. அதே மாதிரி இதுக்கு சாப்பாடுக்கு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன்.
நார்மல் நம்ம வீட்டு சாப்பாடு ஓகே தான், இருந்தாலும் பாஸ்மதி ரைஸ்க்கு நம்ம இந்த அண்டா கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களுமே இதை மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, பண்ணி பாருங்கள். எப்போ ஒரே போல் முட்டை குழம்பு வைக்காமல் இப்படி ஒரு தடவை செய்யுங்க. இது அவ்வளோ அருமையாக இருக்கும், இவ்வளோ ஜூஸியாக இருக்கும், கிருமியாக இருக்கும். சிம்பிளாக செஞ்ச மெத்தடில் 10 நிமிஷம் தான் டைம் எடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே ஒரே போல் முட்டை குழம்பு பண்ணாமல் இப்படி நார்த் ஸ்டைலில் இன்றைக்கி பண்ணது. இதை கொஞ்சம் 2 முந்திரி பருப்பு அரைச்சி போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக வந்திருக்கும். நம்மள்ட்ட முந்திரி பருப்பு இல்லை, அதனால் பொரி கடலை முந்திரி பருப்புக்கு டஃப் கொடுக்குற மாதிரி தான். சுவையும் நல்லது, ஆரோக்கியமும் தான். சரிங்களா? முந்திரி பருப்பு அது கொழுப்பு ஏறும், பொரிகடலை கொழுப்பு ஏறாது. இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவை சந்திக்கிறேன். பாய். நீங்கள் இந்த மாதிரி சாரி, நீங்கள் எந்த மெத்தடில் முட்டை குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லிங்க. இது நான் வந்து அடிக்கடி செய்வேன். ஆனால் இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி பண்ணும்போது கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ் மிக்ஸ் பண்ணி பார்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதற்கு பொறுமையாக அமைதியாக பார்த்து எனக்கு ஆதரவு thank you very so much. முதல் முறையை பார்க்குற மாதிரி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கையால் டன்னு ரெடி அடிச்சிருங்க. மீண்டும் நான் போய் சந்திக்கிறேன். Bye, tata, love you, bye.